மேஷம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கும். ஓய்வின்றி உழைத்த உழைத்துக் கொண்டிருக்கின்ற மேஷம் ராசிக்காரர்களான விவசாயிகளுக்கு அவற்றிற்கான விளைச்சல்களும் வருமானங்களும் கண்டிப்பாக அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய மனதில் புத்துணர்ச்சி, துடிதுடிப்பு, உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையிலெடுத்தாலும் அவற்றை அதிரடியாக தைரியத்துடனும் துணிச்சலுடனும் உத்வேகத்துடனும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ராசிக்கு நான்காம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணங்களில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான பூமிகாரகரான செவ்வாய் பலமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான காரியங்களில் வெற்றிமேல் வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி முதல் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருந்தாலும் திருக்கணிதத்தின்படி ராகு சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகள் இருந்து கொண்டிருந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய விரய செலவுகள் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் அதீதமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொன் பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் அபரிவிதமாக உண்டு. நவக்கிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பிரமாதமான அமைப்பில் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதித் தருவாயில் இருக்கிறார். விரைவில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெறப்போகிறார். சூரியன் செலவுஸ்தானத்திற்குள் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் உங்களுக்கு அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் அதிகரித்தாலும் கூட அவற்றிற்கு ஏற்ற அதைவிட அதிக அளவிலான அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த வாரத்திலும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையாளக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றிலிருந்து கொண்டிருந்த கற்பனையான பயம், எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தைப் பற்றியான அச்சங்கள் என பல்வேறு விதங்களான சிரமங்களையும் விளக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக அபரிவிதமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். சுக்கிரன் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உச்சம் பெற்று வக்கிர நிலையில் பனிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களில் பணவரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் பெரும்பாலும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான புதன் சஞ்சரிப்பதால் உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்கள் தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கு உங்களுடைய நினைவு ஆற்றல் தக்க தருணத்தில் கைகொடுத்து பக்கபலமாக இருக்கும். மாணவ மாணவி கண்மணிகளுக்கு உயர் கல்வி சார்ந்த நிதி சார்ந்த உதவிகளும் உங்களுக்கு இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த நேரத்தில் புதிய திட்டங்களை செம்மையாக செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனைப் பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்ச நிலைக்குச் செல்கிறார். புதன் முன்னதாகவே நீச்சம் பெற்று வக்கிர நிலையில் பின்னோக்கி நகர்ந்து தற்போது மீண்டும் செலவுஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் நுழைவதால் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகள் நிறைந்த நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான மாற்றத்தின் காரணமாக நீங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வெற்றிமேல் வெற்றிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் உடல்காரகரான மனோகாரகரான சந்திரனின் அமைப்பை பார்க்கின்றபோது பல்வேறு விதங்களான வெற்றிமேல் வெற்றிகளையும் வளர்ச்சி முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக அதீதமாக வாரி வழங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலும் ஏழாம் இடத்திலும் பலமாக பயணிக்க இருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக முழுவதுமாக நிறைவேறக்கூடிய விதத்தில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பயணிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் அதிரடியாக உங்களுக்கு உண்டு.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களை, சிரமங்கள், சிக்கல்களை அடித்து நொறுக்கி இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றியோகங்களையும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மேஷம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் சாதகமாக புதிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இனிமையையும் மன நிறைவையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வானியலின் தலைவன் முழுமையான சுபகிரகம் என்று திகழக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபம் ராசிக்குள் சுக்கிரனின் வீட்டிற்குள் குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். தனக்காரரான குரு உங்களுடைய தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். குருவின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் கண்டிப்பாகவே வெற்றிகள் நிறைந்து கிடைத்து மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை திட்டமிடும்போது அவற்றில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இன்றி இனிதாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாகவே நீங்கும். இந்த தருணங்களில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை செம்மையாக கனக்கச்சிதமாக எளிதாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை பெற்று மனதில் மகிழ்ச்சி நிம்மதி பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் வந்து சேருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் பெருங்கொண்ட பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக உண்டு. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல் உபாதைகள், நோய்கள் போன்ற விஷயங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் குரு. சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள், சகபணியாளர்கள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே உங்களுடைய தினந்தோற பணிகளில் புத்துணர்ச்சியை உற்சாகத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் நினைத்த பணிகளை மதிநுட்பத்துடன் திறம்பட கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல்தான் முழுமையாக உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் சனி நுழைகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான விரயசனியின் பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சனியின் அமைப்பு காரணமாக வெளியூர் வெளிமாநிலம் சென்று உங்களுடைய உத்தியோக ரீதியான பணிகளை செம்மையாக கனக்கச்சிதமாக செய்வதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் சார்ந்த உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் அனைத்தையும் இந்த தருணத்தில் தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவை உங்களை வந்து சேரும். இந்த தருணங்களில் சுயதொழில் ஆரம்பித்தல் உள்ளிட்ட நல்லபல நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளுக்கு சாதகமான வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு உரிய ஆதிபத்தியங்களுக்கும் விரயஸ்தானத்திற்குரிய ஆதிபத்தியங்களுக்கும் இரட்டிப்பு தன்மையோடு செயல்படுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் அரசாங்கத்தின் சலுகைகள் உங்களுக்கு தக்க தருணத்தில் பக்கபலமாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி எளிதாக இனிதாக அபரிவிதமாக வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் நவகிரகங்களின் அமைப்பும் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக சாதகமாக இருப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்கான முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பதால் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகளையும் வெற்றிமேல் வெற்றிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை நன்மைகளை நிச்சயமாக கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் பெரும்பான்மையான கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருந்தாலும் வலுவிழந்த அமைப்பில் சேர்க்கை பெற்றிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் உங்களுக்கு இருக்காது. இந்த வார காலகட்டத்தை மேலும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்குச் சென்று நவக்கிரகங்களை வழிபாடு செய்யுங்கள்.